விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேய முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின் எஸ் எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்ப்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
Kumudam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகேஷோட டைரக்ஷன்ல gv Prakash, Mamitha Baiju, Karunas, வெங்கடேஷ், அப்புறம் ஷாலு ரஹீம், ஆண்டனி, ஆதித்யா பாஸ்கர், இந்த மாதிரி ஒரு பெரிய யங் டீம் நடிச்சிருக்கிற rebel இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ட்ரைலர் வந்து ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது. ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இந்த யங் டீம் வந்து கன்வே பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் இந்த படத்தை வந்து பார்த்தோம். அதாவது எண்பது காலகட்டங்களில் ஸ்டேட் வாரியாக வந்து மாநிலங்களை வந்து பிரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்து மூணார் அந்த பகுதி வந்து முழுக்கவே வந்து தமிழ்நாட்டு வசம் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு பெரிய ஒரு போராட்டம் இருந்தது. ஆனால் வந்து அது கேரளா வசமாக மாறினது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த சூழல்ல தமிழக பசங்களாக இருக்கக்கூடிய gv Prakash மற்றும் நண்பர்கள் எல்லாருமே அங்கே மூணாறுல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரிக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல அவங்க இருந்ததுனால அது மூணார் வந்து கேரளாவுக்கு வந்து அப்படியே சொந்தமாயிடுச்சு. பட் இருந்தாலும் அவங்க வந்து பிறப்பால் எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களாகவே அங்கே இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி ஒரு பெரிய ஜெனரேஷனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மக்களுடைய பசங்க எல்லாருமே வந்து கல்லூரிக்கு போய் படிக்கணும் அப்படின்னு போறப்ப அங்க இருக்கக்கூடிய கேரள மக்களால இந்த தமிழ் பசங்களுக்கு என்னெல்லாம் நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அடுத்தடுத்து நடக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு பெரிய ஸ்டோரியை வந்து இந்த படத்துல வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட டைரக்டர் நிகேஷ் வந்து ரொம்ப யங்கான ஒரு டீமு. ஒரு சின்ன வயசுல ஆஹ் இவ்வளவு தூரம் வந்து மாணவ அரசியல் பத்தி பேசியிருக்கிறதுக்கான ஒரு விஷயத்த கையில எடுத்ததற்காகவே கண்டிப்பா வந்து அவரை பாராட்டணும். ஏன் அப்படின்னா முதல் படம் gv Prakashோட டேட் கிடைச்சிருச்சு, அவர் மியூசிக்கும் பண்ண போறாரு, அவருக்குன்னு ஒரு டைப் ஆஃப் மார்க்கெட் வந்து இங்க இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணி கமர்ஷியலா, ஏன்னா mamitha baiju வேற வந்து இந்த பிரேமலு எஃபெக்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஈஸியா வந்து ஒரு படத்தை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். பட் அதை நினைக்காம மாணவ அரசியலை பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டுமே வச்சு இந்த படத்தை வந்து ஹேண்டில் பண்ணிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக வந்து கம்யூனிசம் பத்தி நமக்கு ஒவ்வொரு விதமான புரிதல் இருக்கும். பட் ஒரு அரசியலுக்குள்ள வந்து கம்யூனிசம் வர்றப்ப என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத இவர் அளவுக்கு டீட்டெயில்டா யாருமே சொல்லலை அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட தைரியம் வேணுங்க. ஏன் அப்படின்னா கேரளாவில் மிகப்பெரிய ஆளுமையில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய அதிகார கட்சிகளுடைய ஒரு பின்புலமாக தான் இதை வந்து பயன்படுத்தி இங்கே மாணவ அரசியலை பேசியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரீசெண்ட் டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருமே நம்ம மலையாள படங்களுக்கு வந்து ஒரு பயங்கர கிரேஸ் வந்து உருவாகி இருக்கு. பிரேமலுவா இருக்கட்டும், மஞ்சுமல் பாய்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி லைனா ஒரு விஷயம் வந்து சேட்டன்ஸோட மாசெல்லாம் நம்ம பார்த்ததுக்கு பிறகு இங்க தமிழ் மக்கள் நம்மள சேட்டன்ஸ் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத ஒரு நெகட்டிவ் ஷேடு தான் நடந்ததை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க என்ன மாதிரியெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கான ஒரு விஷயமா இதை எடுத்திருக்கிறதுக்காகவே கண்டிப்பா டைரக்டரை பாராட்டணும். gv Prakash தன்னால இந்த படத்துக்கு என்ன விஷயத்த மேக்சிமம் கொடுக்கணுமோ அது எல்லா விதத்திலையும் கொடுத்திருக்காரு. அவருடைய கிராஃப்ல வந்து ஆக்டிங்கான ஒவ்வொரு விஷயமும் வந்து தினம் தினம் ஏறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் mamitha baiju வந்து பிரேமலுக்கு அப்புறமா அவங்க மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பட் இந்த படத்துல ஆஹ் ஒரு கம்யூனிச கொள்கை கொண்ட ஒரு நடிகையா, ஐ மீன் ஒரு பெண்ணா வந்து வர்றாங்க. பட் அவங்கள இன்னும் வந்து அதிகப்படியான சீன்ஸ் அவங்களுக்கு கிடையாது. கிடைச்ச சீன்ஸ்ல வந்து அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து எல்லாத்தையுமே வந்து பர்ஃபெக்டா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு பிறகு அப்பா வரக்கூடிய சுப்பிரமணிய சிவா, அதுக்கப்புறம் வந்து அலுவலகத்துல கல்லூரியில் வேலை பார்க்கக்கூடிய கருணாஸ் அப்படின்னு ஒவ்வொரு கதாபாத்திரமும் வந்து ஒவ்வொரு விஷயத்த வந்து பேசுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ஒட்டுமொத்த டீமும் சேர்ந்து ஒரு நல்ல எஃபர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் எக்ஸிக்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வர்றப்ப எங்கேயோ ஒரு சின்ன தப்பு நடந்தது வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஏன் அப்படின்னா ஒருவேளை ரொம்ப சின்சியரா சீரியஸா வந்து கதை சொல்லி இருந்து அதுக்குள்ள நம்மளை போக வச்சிருக்கலாம். இல்ல அதையே வந்து கொஞ்சம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் பாக்குற மாதிரி ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து கன்வே பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா இந்த மாணவ அரசியல், பொது உடைமை, கம்யூனிசம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வர்றப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன் வந்து படம் பார்க்கறப்ப ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஈஸியா கன்வே பண்ணிடணும். இப்போ நான் உங்களுக்கு ரிவ்யூலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து ஜஸ்ட் வார்த்தைகளை தான் வந்து பயன்படுத்துறேன். பட் அதையே வந்து விளக்கமா வந்து சொல்றதுக்கு நிறைய இடங்களை மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு தோணுது. பட் இன்னும் இந்த படத்தை சொல்ல வந்த விஷயத்த ப்ராப்பரா இன்னும் கொஞ்சம் மெனக்கடல் கொடுத்து எக்ஸிக்யூஷன் பண்ணியிருந்தா rebel வந்து கண்டிப்பா வந்து வேற லெவல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் ஓவரால் இந்த படம் வந்து ஒரு நல்ல முயற்சி. ஒரு சின்ன வயசுல இயக்குனர் வந்து இப்படி ஒரு கருத்தை எடுத்து ஏதோ சொல்ல வரணும் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த முயற்சிக்கு பாராட்டுகள் கொடுக்கலாம்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.